ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எதுக்கு இந்த ஒன் வாய்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளாக வந்து ஆளை காணோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நான் எங்கேயும் போகலை, இங்கே மெடிடேஷனுக்கு தான் வந்தேன். விபாசனா தியான மையம் அங்கே தான் வந்தேன். அனைவருக்கும் வணக்கம். பத்து நாள் பேசாமல் அமைதியாக நல்லா இருந்தது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாலாம் தேதி புதன்கிழமை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும் ஃபோனை கொடுத்தேன். அப்புறம் ஈவினிங் ஏழு மணிக்கு பேசாமல் அமைதியானோம். அதோட இன்னைக்கு தான் சனிக்கிழமை பதினாலாம் தேதி பத்தே கால் ஃபோன் வாங்கிட்டு சார்ஜ் போட்டு வீடியோ. இது என்ன தியானம் பார்த்தீங்கன்னா விபாசனா தியானம். இங்கே திருமுடிவாக்கம் சென்னையில் இருக்குது, பல்லாவரம்ல நிறைய இடம் இருக்குது. Okay, one second. Phone கொடுக்கும்போது ஒரு பத்தே காலுக்கு என் ஃபோன் என்னோடய கைக்கு வந்துச்சு. நாலாம் தேதி ஃபோன் கொடுத்தேன் ஈவினிங். அதோட இன்றைக்கி தான் யார்கிட்டையுமே சொல்லலை, சரி வந்துட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோடய மூணாவது சிட்டிங். இது வந்து இந்த டென் டேஸ் வந்து ஏப்ரல் வந்தேன், ஆகஸ்ட் வந்தேன், அப்புறம் டிசம்பர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, மைண்ட் ரொம்ப அப்படியே அமைதியாக சாந்தமாக, ரொம்ப அவ்வளோ எப்படி சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. இது வந்துட்டு எப்படின்னா புத்தரோட புத்தர் எப்படியெல்லாம் வந்து என்ன பண்ணார் புத்தர் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்குறாங்கன்றதோட பேசாமல் பத்து நாள் அமைதியாக இருந்தால் நம்மளவே வந்து கற்றுப்போம். நம்ம பேசாமல் பத்து நாள் இருக்கும்போது நம்ம மூச்சு கவனிக்க சொல்லுவாங்க. த்ரீ டேஸ் வந்துட்டு மூச்சு கவனிக்க சொல்லுவாங்க. எப்படின்னா த்ரீ டேஸ் வந்து ஆனா பானா தியானம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட டைமிங் வந்து சொல்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும். மணி அடிப்பாங்க, எல்லாமே மணி தான். ஒரு பெரிய சவுண்டு வரும், டை டை அப்படின்ட்டு ஒரு பத்து வாட்டி அடிக்கணும் நாலு மணிக்கு. அப்புறம் இங்கே சேவை செய்கிறதுக்கு நாலு நாலு பேர் இருப்பாங்க. அது இப்போ நான் அடுத்து சேவைக்கு தான் அப்ளை பண்ண போகிறேன்.
அவங்க அப்ளை பண்ணி வரவங்க தான். அவங்க வந்து நம்மளை மாதிரி ரெண்டு சிட்டிங் மூணு சிட்டிங் அப்படின்னா முடிச்சிருப்பாங்க. இல்லை நிறைய பத்து சிட்டிங் கூட முடிச்சிருப்பாங்க. வந்து சேவை செய்வாங்க. அவங்க வந்து மணி அடிப்பாங்க, டெய் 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 டெய். நம்ம வீட்டில் இருக்கும் பாருங்கள் சாமி கும்பிடும்போது அந்த மணி அடிப்பாங்க. நாலு மணிக்கு எழுப்பி விடுவாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறம் நாலரை மணிக்கு வந்து தியானத்துக்கு போயிடணும். நாங்கள் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டாவது சிட்டிங்லேருந்தே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ மூணாவது சிட்டிங். அப்போது ஃபஸ்ட்டு டேவே வந்து பக்கோடா செல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இது நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆறாவது நாள் ஏழாவது நாள் தான் அலாட் பண்ணுவாங்க. அதனால் நான் பக்கோடாவில் தான் இருப்பேன் முக்கால்வாசி நேரம். கூட்டு தியானத்துக்கு போது மட்டும்தான் வந்து இங்கே இருப்பேன், தம்மா ஹாலில் இருப்பேன். காலையில் நாலு மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா நாலரைக்கு வந்து தியானத்துக்கு போகணும். நாலரை டு ஆறரை வந்து தியானம். அப்புறம் ஒன்றரை மணி நேரம் பிரேக் விடுவாங்க. ஆறரை டு எட்டு மணி வரைக்கும் பிரேக் விடுவாங்க. பார்த்திங்கன்னா சாப்பாடு காலையில் ஆறரை மணிக்குனா சாப்பாடு கொடுத்துருவாங்க. எட்டு டு ஒன்பது பார்த்திங்கன்னா கூட்டு தியானம். கூட்டு தியானம் வந்து தம்மா ஹாலில் தான் நடக்கும். தம்மா ஹாலில் வந்துட்டு ஒன் ஹவர் கூட்டு தியானம் போது எதுக்காகவுமே அந்த ஒன் ஹவர் வந்து வெளியே போகக்கூடாது. நம்மளால் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த ஒன் ஹவர் வந்து அதுக்குள்ளே உட்காரணும். கண்டிப்பாக அங்கே தான் இருக்கணும். நல்லாயிருக்கும். மூன்று நாள் வந்து ஆனாப்பான தியானம், அதுக்கப்புறம் விபாசனா சொல்லி தருவாங்க நாலாவது நாள்லேருந்து. எட்டு டு ஒம்பது கூட்டு தியானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பிரேக் கொடுப்பாங்க. தண்ணி குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம், இல்லை கால் வலிக்கும் நடக்கலாம், அந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பிரேக் கொடுப்பாங்க. அப்புறம் எட்டு டு நைன் கூட்டு தியானம் முடிஞ்சதும் ஃபைவ் மினிட் பிரேக். அப்புறம் நைன் டு லெவன் வரைக்கும் வந்துட்டு தியானம். தம்மா ஹால்லே பண்ணுறது இருந்தால் பண்ணலாம், இல்லை நம்மளுக்கு தனியாக செல் கொடுத்துருவாங்க, அங்கே போயிட்டு பண்ணலாம். அங்கே வந்து தனித்தனி ரூம் தான், அதில் ஃபேனெல்லாம் இருக்காது. ஒரு நாலு சோறு உட்காரலாம். சின்ன ரூம் தான், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அது நல்லா இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும் அங்கே இன்னும். அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு கொடுத்துருவாங்க. பன்னெண்டு ஒன்று டூ ஹவர்ஸ் பிரேக். அப்புறம் ஒரு மணிக்கு தியானம் ஆரம்பிச்சிருவாங்க. முதல் நாளும் நாலாவது நாளும் மட்டும் கூட்டு தியானம் எப்பயுமே ரெண்டரை மணிக்கு தான். அடுத்த கூட்டு தியானம் வந்து ரெண்டரை மணிக்கு தான் வரும். ஆனால் அப்போ மட்டும் ரெண்டு மணிக்கு, ரெண்டு டு மூணு மொதல் நாள். அதேமாரி நாலாவது நாள் ரெண்டு டு மூணு. ரெண்டு டு மூணு முடிஞ்சதும் நாலாவது நாள் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் விபாசனா சொல்லி தருவார் குருஜி. வந்து ஆடியோ ஓடும், அது கேட்டு நம்ம பண்ணணும் போகும். ரெண்டு டு மூணு ஃபஸ்ட் டே. மற்ற நாள்லன்னா ரெண்டரை ரெண்டரை டு மூன்றரை கூட்டு தியானம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு மணி வரைக்கும் தியானம் போயிட்டுருக்கும். அந்த ஒன் ஹவர் மட்டும் கூட்டு தியானம். மற்றபடினா அதான் ஒன் ஹவர் கூட்டு தியானம் போது அந்த ஒன் ஹவர் வெளியே எங்கேயும் போகக்கூடாது. இதுவே மற்ற இதுலனா இப்போ கால் வலிக்குது, இல்லை தாகம் வருது, தூக்கம் வர மாதிரி இருக்குது, மூஞ்ச கழுவிட்டு வந்து உட்காரலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அஞ்சு மணிக்கு வந்து பிரேக், தேநீர் இடைவேளை.
நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பொரி கொடுப்பாங்க, மசாலா பொரி, வேர்க்கடலை எல்லாம் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு நாள் பாப்கார்ன் கொடுப்பாங்க. டெய்லி பொரி, அதுக்கப்புறம் இந்த கேழ்வரகுல செய்வாங்க ஒரு கஞ்சி மாதிரி, அது பண்ணுவாங்க. நல்லா தேங்காய் பூ ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். அது பொரி, அந்த அப்புறம் காஃபி, அந்த கூழ், பழம் இருக்கும் பழம் இருக்கும் பனானா, பப்பாயா, டூ டூ பழம் இருக்கும், டூ ஃப்ரூட்ஸ். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் அப்புறம் சுக்கு காப்பி, அதுதான் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நைட்டு டின்னர். உடம்பு முடியாதவங்க, டேப்லெட் எடுத்துக்கிறவங்க வந்து ஆசிரியர் டீச்சர் பார்த்து நைட் சாப்பாடு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. எனக்குலாம் நைட் சாப்பாடு கிடையாது. ஏன்னா இப்போ சாப்பாடே வந்து நாலு பங்குல மூணு பங்கு சாப்பிடுங்க, ஒரு பங்கு சாப்பிடாதீங்க. ஏன்னா ஃபுல்லாக சாப்பிட்டா தூக்கம் வரும், தியானம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அஞ்சு டு ஆறு பிரேக்கு, ஆறு டு ஏழு கூட்டு தியானம். எங்கேயும் போகக்கூடாது, ஹாலில் தான் இருக்கணும். ஏழு மணிக்கு முடிஞ்சதும் பேருரை, ஒரு ஒன்றரை மணி நேரம் போகும் பேருரை. குருஜி வந்து சொல்வார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட தியானத்தில் வர சந்தேகம் எல்லாமே குருஜி வந்து அந்த ஆடியோவில் நம்ம கேட்கும்போது எல்லாமே கிளாரிஃபை ஆகும். அவரே கேள்வி சொல்லி அவரே பதில் சொல்வார், நம்மளுக்கு எல்லாமே புரிய வரும். அதுக்கப்புறம் எட்டரை முடி எட்டரை மணிக்கு முடிஞ்சதும் திரும்பவும் தம்மா ஹால் வந்துட்டு தியானம் பண்ணிவிட்டு ஒம்பது மணிக்கு முடிஞ்சிடும். ஆசிரியர்கிட்ட ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். ஒன்பது மணிக்கு, ஒன்பதரை மணிக்கு படுத்து தூங்கிடணும். இது மாதிரி ரொட்டீனாக இப்படி தான் போகும். அதுமாரி பன்னெண்டு மணி, மதியம் பன்னெண்டு மணிக்கும் ஆசிரியரிடம் பேசலாம் ஏதாவது டவுட்னா. நான் ஆசிரியர்கிட்ட பேசல, ஏன்னா நான் வரும்போதே ஒரு ஃபிக்ஸடாக வந்தேன், நான் ஆசிரியர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா மூணாவது சிட்டிங், ஆனால் எது நம்ம கேட்டாலும் ஒரே பதில் தான், கவனிங்க அப்படின்ட்டு. அப்புறம் சாப்பாடுனா உண்மையாகவே சொன்னால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, அப்புறம் ஒரு பால், டீ, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒரு ரவுண்டாக அப்பளம் மாதிரி ஒன்று இருக்கும், அது கொடுப்பாங்க. அது பேர் எனக்கு தெரியல. அப்புறம் கோதுமை நொய் இருக்குங்களா, அதில் வந்து ஒரு பொங்கல் மாதிரி அது இருக்கும், ஸ்வீட், அது ஒரு பாயாசமாக அது பொங்கலாக தெரியாது, அது இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு நாள் பேரிச்சம்பழம் இருக்கும். ரெண்டு பேரிச்சம்பழம் எடுத்துக்கணும். அந்த ஒரு போர்டு மாதிரி வச்சுருப்பாங்க, ஒரு ஆளுக்கு இரண்டு மட்டுமே அப்படின்ட்டு. ஒரு சில விஷயம் வந்து ஒரு ஆளுக்கு ஒன்று மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கோம், குட்டி குட்டி போர்டு இருக்கும். அப்புறம் என்னென்ன காலையில் போடுவாங்க, இட்லி போட்டாங்க, சேமியா சேமியா அப்புறம் பொங்கல், ராகி சேமியா, அப்புறம் அவல்ல உப்புமா, சாம்பார் நிறைய, அது சரியாக அப்படி சொல்கிறது, ஃப்ளோரா அது நிறைய போட்டாங்க, சரியா ஞாபகம் வரல. மதியத்தில் வந்து எப்பவுமே ரசம் இருக்கும் கண்டிப்பாக, மோர் இருக்கும், ஊறுகாய் இருக்கும், ரைஸு, சப்பாத்தி, அப்புறம் பருப்பு சாம்பார், காரக்குழம்பு, அப்புறம் ஒரு ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் போடுவாங்க, லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி. பதினோரு மணிக்குனா சாப்பாடு போட்டுருவாங்க, மதிய சாப்பாடு. சாப்பாடுனா உண்மையாகவே ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி இதுக்கு ஏதாவது காசு பே பண்ணணுமா அப்படிங்கிற காசெல்லாம் பே பண்ண வேண்டியது இல்லைங்க, ஃப்ரீ தான். ஆனால் வந்து இப்போது நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், இந்த ரூமு, இந்த கரண்ட் பில்லு, இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்னா, நம்மளுக்கு முன்னாடி அட்டன் பண்ணிட்டு போயிருப்பாங்கள்ல, அவங்க வந்து டொனேட் பண்ணியிருப்பாங்க. நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்போ நான் இப்போ போகிறேன்னா அடுத்தது பின்னாடி வரவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற காசை வச்சு தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் நம்ம விருப்பப்பட்டது நம்ம கொடுக்கலாம், இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னா கிடையாது. அப்புறம் சாப்பாடு சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் இருக்காது, உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், திட்டமான உப்பு தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்பாடு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் பச்சை பயிறு வெந்தயம் வந்து இந்த முளை கட்டி அது டெய்லியும் வச்சுருப்பாங்க. அது நான் வந்து பச்சை பயிறு போட்டு வெந்தயம் போட்டு அது மேலே நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதேமாதிரி மதியத்தில் டெய்லியுமே மோர், அது டிஃப்ரெண்ட்டாக என்னென்னமோ போடுவாங்க, அது என்ன போடுவாங்கன்னு தெரியல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போச்சு, சூப்பராக போச்சு. நீங்களும் வந்துட்டு இங்கே வரணும் கண்டிப்பாக. வருஷத்தில் ஒரு வாட்டியாவது இனிமேல் வரணும். ஏன்னா இந்த வருஷமே மூணு மூணு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து சினிமாவில் இறங்கி தீவிரமாக வேலை பார்க்கணும். அப்புறம் சேவை அட்டன் பண்ணணும். அது எப்போ வரும்னு எனக்கே தெரியல. ஃப்ரீயாக இருக்கும்போது அப்ளை பண்ணிட்டு பத்து நாள் அட்டன் பண்ணணும். எனக்கு இதுலேயும் நிறைய விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தடுத்து இதில் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசை. அதே சேம் டைம் என்னோடய ஒர்க்கையும் நான் பார்க்கணும் சினிமாவில், ஆனால் அதையும் நான் பார்ப்பேன். உங்களோட இதெல்லாமே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். இங்கே என்ன சொல்கிறது, அந்த சாமி கும்பிடு இந்த சாமி கும்பிடு ஆத்மா அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா நிறைய வாட்டி யோசித்து அது உண்மையாக கரெக்டாக அப்படின்னு பார்த்துட்டு தான் வருவேன். நம்மளை வந்து நம்மளை கவனிக்க சொல்கிறாங்க. த்ரீ டேஸ் வந்து மூச்சே கவனிக்க சொல்கிறாங்க. மூணு நாள் மூச்சு எப்படி போகுது எப்படி வருது அப்படின்ட்டு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் அதிகபட்சம் சேர்த்து பார்த்தா பத்தரை மணி நேரம் வரும் தியானம் மட்டும். நாலு மணிக்கு எந்திரிக்கணும், ஒன்பதரை மணிக்கு தூங்கணும், திரும்ப நாலு மணிக்கு எந்திரிக்கணும். அப்படி இப்போது நம்மளை ஒரு ஒழுக்க முறைக்கு கொண்டு வராங்க. காலையில் எந்திரிக்கிறது எவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் காலையில் எந்திரிக்கிறது. அதுதான் அப்புறம் விபாசனா சொல்லி கொடுப்பாங்க. விபாசனா சொல்லி கொடுத்துட்டு இன்றைக்கி பத்தாவது நாள் வந்துட்டு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா மெத்தா பாவனா சொல்லிட்டு, மெத்தா பாவனா வந்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், என் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் என் தாய் மகிழ்ச்சியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி எல்லா ஒரு உறவும் பக்கத்து வீட்டில், பக்கத்து நாட்டில், உலக மக்கள் அனைவரும் அப்படின்னு சொல்லி எல்லா உயிரினங்களும், உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும், உலகில் உள்ள அனைத்து தாவரங்களும் அப்படி சொல்ல ஒவ்வொரு ப ஒவ்வொரு விஷயமா சொல்லி எல்லா விஷயத்துக்கும் மெத்தா பாவனா கொடுக்குறாங்க. மெத்தா பாவனா கொடுக்கும்போது உண்மையான எப்படி சொல்கிறது, இந்த கோபம் அந்த மாதிரிலாம் இருக்கும். தூய்மையான மனசோடு வந்து மெத்தா பாவனை வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ டென் டேஸ் வந்து தியானம் பண்ணி தியானம் பண்ணி வந்து புதுமையாக இருக்காங்களா, அப்படி ஆத்மா ஆத்மா வந்து பண்ணுறாங்க, மெத்தா பாவனை கொடுக்குறாங்க. இன்றைக்கி தான் எல்லா முகத்தையும் பார்த்தா அப்படியே அமைதியாக சைலண்ட்டாக இருப்பாங்க, அப்படியே அமைதியாக. இன்றைக்கி தான் வந்து எல்லாரும் வாயை பேசலாம் அப்படின்ட்டு பத்து மணிக்கு மேலே சொந்து அப்படியே ஒரே அப்படியே கல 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 கலன்னு இருக்குது. நான் வீடியோ எடுத்தது எல்லாமே அப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க லெவன் ஓ கிளாக்கு. அப்போ தான் எடுத்தேன் நான் வந்துட்டு. எனக்கு இங்கே வந்துட்டு நிறைய விஷயம் வந்து நான் எனக்கு நிறைய மாற்றங்கள் எனக்கு இருந்துச்சு. அதான் நான் ஹாப்பியாக இருந்த மாதிரி என்னை சார்ந்தவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். விருப்பப்பட்டால் கண்டிப்பாக வாங்க. அந்த வெப்சைட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து ஒரு பத்து நாள் இருந்து பாருங்கள். Thank you. மங்களம் உண்டாகட்டும், மகிழ்ச்சியோடு இருங்கள். இது என்னோடய ரூமு. இதில் வந்து ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி, பட் நான் ஒரு ஆள் தான் இருந்தேன். அதிக பேர் வந்துட்டாங்க அப்படின்னா தான் ரெண்டு பேர் கொடுப்பாங்க. நான் மூணு வாட்டியுமே சிங்கிளாக தான் அந்த மாதிரி ரெண்டு பேர் கொடுக்கல. ஏன்னா பேசாமல் இருக்கும்போது ஏதாவது பேச வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அவங்களுக்கு எல்லா இடமுமே நான் சுற்றி காட்டுறேன். கொஞ்சம் ஸ்பீட் மோடு தான் வச்சுருக்கேன், ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகுதுல்ல. இது வந்து என்னோடய ரூம் இருபத்தஞ்சி.
நல்லா பெரிய இடம். இங்கே தான் தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி எல்லாம் இங்கே தான். இது வந்து சுடு தண்ணி வரும். அதுக்கப்புறம் இப்படியே சுற்றிட்டு வந்தால் இங்கே ஃபஸ்ட்டு சிட்டிங் வந்து இந்த ரூமில் இருந்தேன் நாற்பத்தி மூணில். எல்லா இடத்துலையுமே ஹீட்டர் இருக்கும். சுடுதண்ணி குடிக்க குடிக்கிறதுக்கு தனியாக இருக்கும், குளிக்கிறதுக்கு வந்து தனித்தனியாக அந்த லாஸ்ட் டெட் எண்டில் வந்து வச்சுருவாங்க. இது வந்து தம்மா பேருரை அந்த ஹால் அங்கே. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு இதுதான் கடைசியாக அப்படியே லைனாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ரூம். டைமிங் தான் வரும் தண்ணி. இது வந்து பக்கோடா செல், நான் சொன்னேன்ல ஒரு ஒரு ஆளுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு, அதுதான் அது. போன வாட்டி நல்லா நிறைய மரம் எல்லாம் பச்சை பசேர்னு இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே இலையெல்லாம் உதிர்ந்து மறுபடியும் து துளுர்த்து வந்துட்டுருக்கு. நல்லாயிருக்கு. ஆனால் அந்த